ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொரியில் காரப்பொரி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பொரிக்கடலை ஒரு கரண்டி, நடக்கடலை வறுத்தது ஒரு கரண்டி, கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு மசால் மிளகா. மசால் மிளகா இல்லைன்னா மோர் மிளகா எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கடுகு. நம்ம வாணலியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இந்த சின்ன கரண்டி, சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்கோம். கடுகு வெடிக்கவும் நம்ம அந்த மசால் மிளகாவை கிள்ளி போட்டுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொருளெல்லாம் போட்டுருவோம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரவும் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி, உப்பு இதெல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். நம்ம 2 லிட்டர் பொரி எடுத்திருக்கோம். பொரியிலே உப்பு இருக்கும். அதனால் இந்த கடலைக்கு உள்ள உப்பு மட்டும் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். மஞ்சப்பொடி கொஞ்சம், 1/4 ஸ்பூன், மிளகாப்பொடி அரை ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க 2 லிட்டர் பொரியை இதில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். பருப்பு போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அடுப்பை சிம்மில் வச்சிடணும், இல்லைன்னா ரொம்ப கருகி போயிடும். இப்போ சிம்லேயே தான் வச்சு நம்ம 2 லிட்டர் பொரியையும் பெரட்டி விடணும். இப்போ நம்ம ஒரே மாதிரி பெரட்டியாச்சு. இப்போ நம்ம சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் வச்சுருப்போம். அப்போ தான் ஒரே மாதிரி அது மிக்ஸ் ஆகும். பொரி இப்போ ரொம்ப நல்லா சூடாயிருச்சு, நல்லா பொறு பொறுன்னு ஆயிடுச்சு. 5 மினிட்ஸ் நம்ம சிம்லேயே வச்சுருந்ததுனால ரொம்ப நல்லா வந்துருச்சு. இந்த மாதிரி ஆயிரும், நல்லா பொறு பொறுன்னு வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதோட நம்ம இந்த பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக்க ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறோம். இதில் ஒரு ஸ்பூன் இதில் கலந்து கலந்து சாப்பிட்றப்ப இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Okay, bye.